மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். துலாம் ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த ராசிக்கு ருணரோகஸ்தானமான ஆறுல சனி, ஏழுல சுக்கிரன், ஒன்பதில் குரு சஞ்சரிக்கிறதுனால சகல சௌபாகியங்களையும் அடைவீர்கள். ராசிக்கு பத்து பதினொன்னுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எதிரிகளும் நண்பர்களாவார்கள். தொட்டது துலங்கும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். குடும்பத்துல தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள்லாம் தற்போது கைகூடி வரும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு தங்கள் மீது இருந்த பழிச்சொல்கள் எல்லாம் விலகும். மன நிம்மதி உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நல்ல லாபம் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பணியில் திறம்பட செயல்பட முடியும். எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உணவு விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் தேடி வருவதால புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீர்கள். புதிய கூட்டாளிகளோட சேர்க்க மகிழ்ச்சி அளிக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால அனுகூலங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் குறைஞ்சு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வுகளும் கிடைக்கும். குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வகையில உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து மோதல்கள் விலகும். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். பிள்ளைகளுக்கு நல்ல நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். கேது வலுவாக இருப்பதால தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வெளியூர் பயணங்களால ஆதாயம் உண்டு. வேலை நாட்களின் ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் தங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வீண் விமர்சனத்தை தவிர்ப்பது நல்லது. அளவுக்கு மீறிய கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அஞ்சாத உள்ளமும் யாரிடமும் அன்பு ததும்பும் குணமும் அன்னை தந்தை அண்ணன் தம்பி முதலியவர்களோட ஒருமித்த எத்தகைய குற்றம் குறைகள் இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல் சீர்திருத்தமுடன் குடும்பத்தின் கஷ்ட சுகங்களை அனுபவிக்கும் உள்ளமும் எத்தொழிலும் இடைஞ்சல் இல்லாமையும் நண்பர்கள் விஷயத்துல மிகுந்த தந்திரமான புத்தியும் ஆண்டவன் உங்களுக்கு தந்திருந்தாலும் இந்த சமயத்துல நீங்கள் கோரிய எண்ணம் சில தினங்களாக ஏமாற்றம் அடைகிறதே என ஏக்கம் கொண்டு வருந்துகின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். உங்கள் காரியம் தடைப்பட்ட கெட்ட கிரகங்களின் கோளாறு இல்லை. இதை கெடுக்க உங்களது நண்பர்களில் ஒருவர் பல இடையூறுகளை புரிந்து வரலாம். அவர் தக கருத்த நிறம் உள்ள உயர்ந்த சாரீரம் படைத்தவர். இதை மனதில் வைத்து அவர் உறவை நீக்கினால் உங்களது எண்ணம் திண்ணமாக வெற்றியடையும். தொழில் முகாந்திரத்திலும் சில தினத்துல இடைஞ்சல் ஏற்பட வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்னெச்சரிக்கையாகவே இருங்கள். அஞ்சாமல் உங்கள் குடும்பத்தை கவனித்து நடந்து கொள்ளுங்கள். வருவது வந்தால் உருவின்றி ஒழிவதற்கு உங்களுக்கு ஆண்டவன் அருளுண்டு. வெகு நாளைக்கு முன்னாடி பிரிந்த நண்பராயினும் சொந்தங்களாயினும் சில நாட்களில் வந்து சேரக்கூடும். இந்த சமயத்துல நீங்கள் சாதித்திருக்கும் எண்ணம் பலிதமாகுமா என கவலையுற்று இருக்கின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். உங்கள் காரியம் வெற்றி பெற சில தினங்கள் கழிய வேண்டும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கிரா தேவிக்கு ஐம்பத்தி நான்கு எலுமிச்ச மாலை கோர்த்து அம்மைக்கு அணிவித்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும்.